உலக வரைபடம் மாறுபடும். உலக வரைபடம் மாறுபடும். உலக வரைபடம் மாறுபடும். மேப்பு பார்த்தீங்கன்னா இந்தியா மேப்பு அது மாறுபடும். மேப் முக்கியமான தீர்க்க தரிசனம். பல பேர் பல தான் சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனால் கடவுள் என்னிடம் சொன்ன வார்த்தை, என் தேவனாகிய கர்த்தர் கடவுள் சொன்ன வார்த்தை, உலக வரைபடம் மாறுபடும். தாழ்வான பகுதிகள் உலகமெங்கும் மூழ்கும் மூழ்கும் மூழ்கும். தாழ்வான பகுதிகள் உலகமெங்கும் மூழ்கும் மூழ்கும் மூழ்கும். தாழ்வான பகுதிகள் உலகமெங்கும் மூழ்கும் மூழ்கும். எந்த மேப் இருக்குன்னா தாழ்வான பகுதி உள்ள மூழ்கும் போது ஒரு பெரிய நகரமே அழிஞ்சு போச்சுன்னா நம்ம மேப் மாறிடும்ல. இப்படி இருக்கிற மேப்ல ஒரு சென்னை பம்பை கம்பெனி முடிக்கிருச்சு அப்படின்னா அந்த சென்னையை வந்து சுழிச்சு உள்ளோடி வந்துடும். இப்படி கரெக்டா வர்றது உள்ளோடி வரும். அப்ப சென்னை கடல் சூழ்ந்துச்சுன்னா வரைபடம் மாறிடும். நீ சொல்ற உலக வரைபடம் மாறும். எதனாலன்னா கடல் நீர் பூமிக்குள்ள புகுந்து தாழ்வான பகுதி நீர்ல மூழ்கிறோம். அப்புறம் இந்த தனுஷ்கோடி இருக்கும்போது நகரமா இருந்தது.